நம்ம ஜனநாயகத்தை வலுப்படுத்த வேண்டுமா?
ஆமா, ஜனநாயகத்தை வலுப்படுத்த வேண்டும்னு நம்ம பிரதமர் ஐயா சொல்லியிருக்கிறாரு.
ம். ம். அப்படியா?
வாக்குரிமையை தவறாமல் பயன்படுத்தி ஜனநாயகத்தை வலுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து நவம்பர் 26 அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாளா 2015ல இருந்து கொண்டாடுறாங்க.
ஆ. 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 ம். ஆ. ஆ.
அதை முன்னிட்டு அவர் பேசியிருக்காரு.
ஆ.
சரிதான், கரெக்டு தான்.
ஆ. ஆ.
ஆனா வாக்குரிமையை தவறாமல் பயன்படுத்தின்னு ஐயா சொல்றாங்களே, வாக்குரிமையை பறிக்கிற மாதிரி, அதாவது வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கிறது தான் வாக்காளர்கள் வாக்குரிமையை பயன்படுத்துறது.
ஆ. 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 ஆமா, ஆமா.
ஆனா இப்ப என்னன்னா, யாரார் ஓட்டு போடணும் போடக்கூடாதுங்கிறத தேர்ந்தெடுக்கிற மாதிரி எஸ்ஐஆரை கொண்டு வந்து அவசர அவசரமா இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா. இது பண்ணி.
யாருமே எஸ்ஐஆர் வேணான்னு சொல்லல.
ஆ.
ஒவ்வொரு தடவையும் மக்கள் தொகை கூட, போக்குவரத்து, இடம் மாறுறது, அதுக்காக கொஞ்ச நாளைக்கு ஒரு தடவை நடக்கிறதான்.
ஆ. ஆ. ஆமா.
அதை ஏன் இவ்வளவு அவசர கதியில நடத்துறீங்க, இவ்வளவு டாக்குமெண்ட் ஏன் கேக்குறீங்கன்றது மட்டும்தான் கேள்வி.
அதானே. கேட்குறீங்க. ஆமா.
இப்போ டெல்லியில ஒருத்தவங்க 24 வயசோ 26 வயசோ மாநகராட்சியில எதுலயோ வேலை செய்யறான்.
ம். ம்.
அந்த பையனுக்கு கல்யாணமா, அந்த கல்யாணத்துக்காக ஒரு நாள் அவன் வேலைக்கு போகாம இருந்திருக்கான்.
ம். ம்.
வேலைக்கு போகாம இருந்ததுனால எஸ்ஐஆர் பணிக்கு போகல, அதனால அவனை வந்து அந்த வேலையில இருந்து நீக்கினதுனால, அதாவது அவன் ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த மாநகராட்சி வேலையில இருந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கான்.
ம். ம். ம்.
மன உளைச்சல்ல தூக்கு போட்டுட்டு செத்து போயிட்டான்.
அட பாவிகளா!
ஏன் இவ்வளவு தூரம் வந்து இது பண்றீங்க?
அட பாவி!
வாக்குரிமை வேணும். அந்த வாக்குரிமை வந்து பயன்படுத்தணும்னா எல்லாருக்கும் வாக்குரிமை கொடுத்தாதானே பயன்படுத்த முடியும்.
ஆ. ம். ம். ம்.
குடியரசு துணைத் தலைவர் பேசியிருக்காரு.
ம்.
பாபா சாஹிப் அம்பேத்கர், டாக்டர் ராஜேந்திர பிரசாத், என் கோபால்சுவாமி ஐயங்கார், அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர், துர்காபாய் தேஷ்முக் உள்ளிட்டோர் அவங்கெல்லாம் சேர்ந்து அரசியல் அமைப்பு சாசனத்தை உருவாக்குனாங்க.
ம். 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 ம்.
அவங்களோட ஆன்மா, தேசத்தின் ஆன்மாவை பிரதிபலிக்கும் வகையில அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து அனைவரையும் உள்ளடக்கிய மற்றும் வளமான வளர்ந்த இந்தியாவுக்காக கூட்டாக உழைப்பதற்கும் உறுதி அளிப்பதுதான் அரசியலமைப்பு சட்டம்.
ம். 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 ம்.
நமக்கு அது அந்த மாதிரி அவங்க நோக்கத்தை நம்ம வந்து செஞ்சாதான் அவங்களுக்கு நம்ம செய்யற மரியாதை, அரசியலமைப்பு சட்டத்துக்கு நம்ம செய்யற மரியாதை உண்மைதான்.
ம். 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 ம்.
அதுக்காக தான் எல்லாருமே போராடுறாங்க.
கண்டிப்பா.
நீங்க ஏன் அஸ்திவாரத்தவே ஆட்டி வைக்கணும், அடிப்படையவே நீக்கணும்னு துடிக்கிறீங்க?
வைக்கணும். நீ ஆ.
நாமளும் ஜனநாயகமா இருக்கணும், எல்லாரையும் உள்ளடக்கியதா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லா மக்களோட எண்ணமாவும் இருக்கு.
ஆமா. ம். ம். ஆமா.
ஆனா சிலது அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அதை மாத்தணும்னு கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடற்கரைய தண்ணி அரிக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அந்த இதை அரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்களே, அந்த பக்கம் அரிக்கிறீங்க, இந்த பக்கம் மக்களுக்கு சொல்றீங்க.
ம். அரிசி. அ. ம். ம்.
எல்லாரும் சேர்ந்து நீங்க சொன்னதவே எல்லாரும் உள்ளடக்கிய ஜனநாயகமா இது இருக்கணும்.
எல்லாம். ஆ.
அதைத்தான் மக்கள் விரும்புறாங்க, அதுதான் மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கும்.
ஆ. பாதுகாப்பணும்.
75 ஆண்டுகளுக்கு பிறகும் இந்திய ஜனநாயக நாடா வளர்ந்துகிட்டே வர மாதிரி இருக்குன்னா நம்ம எல்லாரையும் உள்ளடக்கிய ஜனநாயகம் இருக்கிறதுனாலதான் எல்லாருக்குமே வந்து இந்த அரசியல் சாசன ஏத்துக்கிட்ட நாளுக்கான வாழ்த்துக்களை சொல்லுவோம்.
ம். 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 ஆமா. ம். நன்றி, நன்றி.